கோவையில் வீட்டு வேலைக்காக அழைத்து சென்ற பெண்ணை வீட்டிற்குள் பூட்டி வைத்து சித்திரவதை செய்து வந்த நிலையில் தகவலறிந்து சென்ற போலீசார் அவரை பத்திரமாக மீட்டுள்ளனர். பெண் வன்கொடுமை உள்ளிட்ட நான்கு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கும் நிலையில் பாதிக்கப்பட்ட பெண் கூறும் அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் என்ன?
அம்மா கவிதா.
ஏன் சார்?
ஏம்மா நீங்க எவ்வளவு நாளா இங்க இருக்கீங்க?
பதினோரு நாள் ஆகுதுங்க சார். போன ஏழாம் தேதி வந்தேங்க சார்.
பதினஞ்சு. உங்க போன கையில் இருக்கா?
இருக்குங்க சார்.
உங்க வீட்டுக்குள்ள சொல்றீங்களா?
வீட்டுக்கெல்லாம் சொல்ல அவங்கெல்லாம் இல்லைங்க சார்.
வீட்டுக்காரரு உங்க சொந்தக்காரர் எதுக்காக கூப்பிட்டு வந்தாங்க எங்களை?
பையன் மட்டும்தான் சார் இருக்கான். வேலைக்காக தான் சார் வந்தாங்க.
வீட்டு வேலைக்காக.
ஆமாங்க சார்.
வீட்டு வேலை தான் வாங்குறாங்க, வேற ஏதாவது தொந்தரவு பண்றாங்க.
ஆமாங்க சார். வேற தொந்தரவுலாம் இல்லைங்க சார்.
ஆனா வெளியில போகாம போகிறத சாத்திட்டு போயிடுறாங்க.
ஆமாங்க சார்.
வீட்டு வேலைக்கு வந்த பெண்ணை அடித்து துன்புறுத்தியதாக கூறப்படும் நிலையில் வீட்டிற்குள் வைத்து பூட்டிவிட்டு சென்ற சம்பவம்தான் கோவையில் அரங்கேறியுள்ளது. தன்னை மீட்கும்படி காவல்துறை கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் அளித்த பெண்ணை போலீசார் மீட்கும் காட்சிகள்தான் இவை. வீட்டு வேலைக்கு வந்த பெண்ணுக்கு நடந்தது என்ன?
வாட்டர் பாட்டில் ஃபுல்லாக தண்ணி இருக்கும் சார். அந்த தண்ணியோட தூக்கி எறிஞ்சிட்டாங்க சார். நெஞ்சிலே எறிஞ்சிட்டாங்க சார். நேற்றுக்கு முதல் நாள் நேற்று பெல்ட்டை கழட்டிட்டு அடிக்க
இப்ப அந்த உங்க வீட்டு ஓனரோட போன் நம்பர் கொடுங்க.
அது இல்லைங்க சார். ஆஃபீஸ் நம்பர் தான் சார்.
ஆபீஸ் நம்பர் தான் இருக்கா?
கோவை மாநகர் சரவணம்பட்டியை அடுத்த சக்தி நகர் பகுதியைச் சேர்ந்தவர் ஐம்பது வயதான சிவக்குமார். இவர் கடந்த சில தினங்களுக்கு முன்பு வீட்டு வேலைக்கு ஆட்கள் தேவை என இணையதளம் மூலம் விளம்பரப்படுத்தியுள்ளார். அந்த விளம்பரத்தை பார்த்த ராமேஸ்வரத்தைச் சேர்ந்த முப்பத்தி ஆறு வயதான கவிதா என்ற பெண் அவர்களை தொடர்பு கொண்டுள்ளார். கவிதா கடந்த ஏழாம் தேதி வேலைக்காக கோவையில் உள்ள சிவக்குமார் வீட்டிற்கு சென்றுள்ளார். கவிதாவை தனது வீட்டிலேயே தங்க அனுமதித்த சிவக்குமார் மற்றும் அவரது மனைவி சுதா ஆகியோர் தொடர்ந்து வீட்டு வேலை வாங்கி வந்துள்ளனர். இதனிடையே பணியில் சேர்ந்த மூன்று நாட்களுக்கு பிறகு கவிதாவை கடுமையான வார்த்தைகளால் பேசிய சிவக்குமார் அவரை தாக்கியதாக கூறப்படுகிறது. மேலும் கணவன் மனைவி இருவரும் வெளியே செல்லும் பொழுது கவிதாவை வீட்டிற்குள்ளேயே அடைத்து வைத்துவிட்டு கதவுகளை வெளியில் பூட்டு போட்டு பூட்டிச் சென்றுள்ளனர். இந்த சூழலில் கவிதா தனக்கு பிறந்த நாள் என்றும் தனது ஒரே மகன் தன்னை பார்க்க வருவான் என்று கூறி ஊருக்குச் செல்ல வேண்டுமென கூறியுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த சிவக்குமார் அவரை தண்ணீர் பாட்டிலால் தாக்கியதாக கூறப்படுகிறது. மேலும் தகாத வார்த்தைகளால் திட்டியும் மிரட்டல் விடுத்தும் துன்புறுத்தியதாக குற்றம் சாட்டியுள்ளார். இந்நிலையில் மீண்டும் வழக்கம் போல் கதவுகளை பூட்டிவிட்டு தம்பதி இருவரும் வெளியே சென்றுள்ளனர். இதற்கு மேல் பொறுத்துக்கொள்ள முடியாத கவிதா காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு அழைத்து தன்னை மீட்குமாறு தகவல் கொடுத்துள்ளார். தகவலின் பேரில் அங்கு சென்ற சரவணம்பட்டி காவல் நிலைய ஆய்வாளர் மற்றும் போலீசார் வீட்டிற்கு வெளியே நின்றபடி கவிதாவிடம் விசாரணை நடத்தினர்.
அப்போது தினசரி அவர் சித்திரவதை அனுபவித்து வருவதாக போலீசாரிடம் புகார் தெரிவித்தார். தொடர்ந்து வீட்டின் உரிமையாளரான சிவக்குமாரை போலீசார் செல்போனில் அழைத்தபோது அவர் வெளியூரில் இருப்பதாக கூறியிருக்கிறார். தொடர்ந்து சிவக்குமாரின் மனைவி சுதாவை அழைத்த காவல்துறையினர் உடனடியாக வந்து கதவை திறக்குமாறு அறிவுறுத்தினர். பின்னர் நீண்ட நேரத்திற்கு பிறகு அங்கு வந்த சுதா பூட்டிய கதவை திறந்து காவல்துறையினரிடம் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார்.
அது எனக்கு தெரியாதுங்க. கம்ப்ளைண்ட் பூட்டி வச்சது கரெக்டா தப்பா?
சார், இல்ல சார், அவங்களே வர
அவங்க தானே பேசுறேன் இப்போ.
sir, is this it is it's not proper sir. இது வேலிடே கிடையாது. இப்படி பெர்மிஷனே இல்லாம இப்படி இருக்கக்கூடாது.
என்ன வேலை இது? எந்த ஏரியா?
இந்த மாதிரி வீடியோஸ் பின்னாடி எடுத்துட்டு
யாரு அது? பப்ளிக் கேக்குறாங்க, நான் என்ன பண்ண முடியும்?
பப்ளிக் கேட்கும், நீங்க சொல்லலாம் சார், நாங்க ரெக்வஸ்ட் பண்றோம் சார்.
நீங்க போத வீட்டு திறங்க, அப்புறம் பாக்கலாம். அந்த அம்மா கேட்டு வைக்கிறீங்க. வீட்டை பூட்டி வச்சு போட்டு வாய் பேசுறீங்க.
ஏங்க
ஒரு மனுஷனை உள்ள போட்டுறதுக்கு என்ன அதிகாரம் இருக்கு?
ஏங்க இங்க பாருங்க, ஒரு நிமிஷம். இந்த டோர் ஏங்க இந்த டோர் திறந்துதாங்க இருக்கு.
சாவி அங்க கொடுத்துட்டாங்க. அது ஒரு அடிப்படை உரிமைங்க.
புது வீடு சார் ஆக்சுவலா.
இருங்க, நீங்க ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் ஏதாவது எமர்ஜென்சி எப்படி போவாங்க?
இதையடுத்து இரு தரப்பினரையும் விசாரணைக்காக காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்ற போலீசார் கவிதாவை தாக்கிய சிவக்குமார் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய கவிதா, வேலைக்கு சேர்ந்து மூன்று நாட்கள் வரை நல்ல முறையில் நடந்து கொண்ட சிவக்குமார் அதன்பின் தன்னை கடுமையான சொற்களால் திட்டுவது, அடிப்பது என சித்திரவதை செய்ததாக தெரிவித்துள்ளார்.
ஒரு பத்து நாள் வரைக்கும் வேலை பார்த்தேங்க சார். பத்து நாள் வரைக்கும் இருந்தால் மூணு நாள் வரைக்கும் நல்லா பார்த்துக்கிட்டாங்க, எந்த பிரச்சனையுமே கிடையாதுங்க சார். மூணாவது நாள் விட்டு நாலாவது நாள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கோபங்களை காட்ட ஆரம்பிச்சாங்க சார்.
சிவக்குமார் தன்னை அமைச்சர் என கூறிக்கொண்டதாகவும் கட்சி ஆட்களை வைத்து அடித்து துன்புறுத்துவேன் என கூறியதாகவும் தெரிவித்த கவிதா, உனது மகனை கடத்தி விடுவேன் என மிரட்டல் விடுத்ததாக குற்றம் சாட்டியுள்ளார்.
இந்த அஞ்சு நாளா ரொம்ப கொடுமைப்படுத்துறா. ஒரு ரவுடி எப்படி பிஹேவ் பண்ணுவாங்க அந்த மாதிரி ஒரு கொடூரமான தாக்குதல் சார். இரும்பு கம்பியெல்லாம் எடுத்துட்டு அடிக்க வராரு. நேற்றுக்கு முத நாள் பெல்ட்டை கழட்டிட்டு மாடிப்படி வழியா விரட்டிட்டு வர்றாங்க சார். ஃபுல் ரூமு, வீடு டோட்டல் ரூம்லாம் லாக் தான் சார். உள்ள லாக்கு, வெளியில லாக்கு, எங்கேயுமே போக முடியாதுங்க. வந்து பதினெட்டு நாள் ஆகுது. பதினெட்டு நாள் நான் வெளியிலே போனது இல்லைங்க சார். காது கூசுற அளவுக்கு ஒரு காட்டு மிராண்டித்தனம் எப்படி இருக்கான் அந்த லெவலுக்கு இறங்கி பேசிட்டார். தர லோக்கல் லெவலுக்கு பேசிட்டார் சார். ஆனால் இதுக்கு முன்னாடி அந்த லேடிக்கு நடந்த மாதிரி எனக்கு நடக்கக்கூடாது, இனிமேல் வர்ற எந்த ஒரு பொண்ணுங்களுக்கு நடக்கக்கூடாது சார். இது வந்து அரபு நாட்டுகளில் தான் இந்த மாதிரி நான் கேள்விப்பட்டிருக்கேன், வீடியோவில் பார்த்துருக்கேன் சார். ஆனால் இப்போ எனக்கே நேரடியாக நடந்திருக்குன்னு சொல்லும்போது இனிமேல் இந்த தமிழ்நாட்டில் இது மாதிரி நடக்கக்கூடாது.
இச்சம்பவம் தொடர்பாக பெண்கள் வன்கொடுமை சட்டம் உட்பட நான்கு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது.